கடந்த ஆண்டு ஜூலை மாதம் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இந்திய ஆய்வியல் துறைக்கு அறிவித்த இருபது லட்சம் ரிங்கிட் நிதி ஒதுக்கீட்டை கொண்டு மேற்கொள்ளப்படவிருக்கும் ஆராய்ச்சி மற்றும் மொழிபெயர்ப்பு தொடர்புடைய திட்டங்களுக்கான பரிந்துரைகள் தயார் நிலையில் உள்ளன. இன்னும் இரண்டு வாரங்களில் அப்பரிந்துரைகள் பரிசீலிக்கப்பட்டு அதற்கான இறுதி முடிவுகள் எடுக்கப்படும் என்று இந்திய ஆய்வியல் துறையின் தலைவர் முனைவர் சிவபாலன் கோவிந்தசாமி கூறினார். உலக தமிழர்களின் அடையாளத்தை பிரதிபலிக்கும் வகையில் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் பதினோராவது உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாடு கோலாலம்பூரில் உள்ள மலாயா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது. அம்மாநாட்டில் சிறப்பு வருகையாளராக கலந்து கொண்ட டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இந்திய ஆய்வியல் துறைக்கு இருபது லட்சம் ரிங்கிட் நிதி ஒதுக்கீட்டை அறிவித்தார். ஆராய்ச்சி, மொழிபெயர்ப்பு மற்றும் இந்திய ஆய்வியல் துறையின் மேம்பாடு ஆகிய மூன்று நோக்கங்களுக்காக அந்நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அந்நிதி பல்கலைக்கழகத்திடம் முறையாக ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக முனைவர் சிவபாலன் கோவிந்தசாமி கூறினார்.
என்னன்னு சொன்னாக்கா, பிரதமர் வந்து மாநாட்டின் போது அறிவித்த அந்த இரண்டு மில்லியன் ரிங்கெட் வந்து பார்த்தீங்கன்னா முறையாக மலாயா பல்கலைக்கழகத்துக்கு வந்து சேர்ந்து விட்டது. மலாயா பல்கலைக்கழகத்தின் அந்த கருவூல பிரிவு தான், மையம் தான் அந்த நிதியை வந்து நிதி ஆளுகை செய்யும். பிறகு எங்களுடைய கலை புலத்தில் ஃபேக்கல்ட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்கல்ட்டியினுடைய டீன் அதற்குரிய அந்த செயற்குழுவுக்கு வந்து தலைவராக இருப்பார். பிறகு துறை தலைவர் அப்படின்ற முறையில் நான் வந்து இருப்பேன். எங்களுடைய செயற்குழு தான் வந்து அந்த நிதியை வந்து நிர்வ நிர்வாகம் செய்யும்.
தற்போது கலைப்புலத்தின் செயற்குழு அந்நிதியை நிர்வகிப்பதோடு வழங்கப்பட்ட நோக்கத்திற்கு ஏற்ப அந்நிதியை பயன்படுத்துவதற்கான பணிகள் இறுதிக்கட்டத்தில் இருப்பதாக அவர் மேலும் தெரிவித்தார்.
இப்போ அந்த இரண்டு மில்லியன் ரிங்கெட்டுக்கான ஆய்வுகள், அடுத்தது மொழியாக்க பணிகள், மொழிபெயர்ப்பு பணிகள், அதற்குரிய அந்த திட்டங்கள் எல்லாம் வந்து முன்மொழிவு திட்டங்கள் எல்லாம் வந்துருச்சு, எல்லாம் ப்ரொப்போசல்ஸ் எல்லாம் வந்துருச்சு. அடுத்து இன்னும் ஒரு இரண்டு வாரங்களில் அதற்கான இந்த செயற்குழு கூட்டம் கூட்டப்பட்டு இந்த முன்மொழிவு திட்டங்கள் ப்ரொப்போசல் அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா பரிசீலனைக்கு எடுக்கப்பட்டு அதற்கான முடிவுகள் வந்து தெரியப்படுத்தப்படும்.
Bernama Seithigal உக்கு வழங்கிய சிறப்பு நேர்காணலில் அவர் அத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார்.